நம் எல்லோருக்குமே பணக்காரராக வேண்டும் என்ற ஆசை இருக்கும். எல்லோருக்குமே அது நிறைவேறுவதும் கிடையாது. ஆனால் உண்மையில் பணக்காரராக இருக்கும் சிலர் விசித்திரமான செயல்களை செய்கின்றனர். அப்படி பணக்காரர்களாக இருந்த சிலர் செய்த அசாதாரணமான செயல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இது வரைக்கும் நீங்கள் TAMIL TALK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.
இங்வேர் கேம்ப்ரட் இவர் உலகில் உள்ள மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவர். இவருடைய மொத்த சொத்தின் அளவை மதிப்பிடுவது மிகவும் கடினம். இவர் மிகப்பெரிய ரெஸ்டாரண்ட்களில் சாப்பிடுவதை மட்டுமே வழக்கமாக கொண்டிருந்துள்ளார். ஆனால் அங்கு சாப்பிட செல்லும் இவர் உப்பு மற்றும் மிளகுத்தூள் பாக்கெட்களை திருடி செல்லும் பழக்கத்தை கொண்டுள்ளார். இவர் ஒரு மிகப்பெரிய சிஇஓவாக இருந்தாலும் இந்த திருட்டு பழக்கம் அவரை அசிங்கப்படுத்தியுள்ளது. ராபர்ட் கிளார்க் கிரஹாம் இவர் மிகவும் பணக்காரர் மற்றும் புத்திசாலியும் கூட. இவர் ஷேட்டர் ப்ரூஃப் லென்ஸ் கண்டுபிடித்துள்ளார். இவரிடம் இருந்த ஒரு வித்தியாசமான பழக்கம் என்னவென்றால் விந்தணுக்களை சேமித்து வைப்பது. கிளைவ் பாமர் மிகப்பெரிய பணக்காரரான இவர் டைனோசர் குளோனிங்க்கு பண உதவி செய்துள்ளார். அப்படி குளோனிங் செய்யப்பட்ட டைனோசரை தனது ரெசார்ட்டில் உலாவவும் விட்டுள்ளார். இது பின்பு நாளடைவில் சுற்றுலா தலமாக மாறியது. லியானா ஹெல்ம்லெஸ்லி இவர் ஒரு வயதான பெண்மணி. இவர் யாருக்காகவும் எதற்காகவும் பரிதாபப்பட மாட்டார். மிகப்பெரிய பணக்காரராக இருந்தாலும் கூட இவர் எந்த ஒரு வரியும் கட்டுவது கிடையாது. ஆனால் இவரது நாய்க்கு மட்டும் $2 மில்லியன் செலவு செய்துள்ளார்.